என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
வேலூர் மேற்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மேற்கு மாவட்ட செயலாளர் சுதாகரன் அறிவுறுத்தலின் பேரில் தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் மாரியம்மன் கோவில் அருகே உள்ள சலவைப்பேட்டை சேர்ந்த சங்கர் நாராயணன் மகன் மணிகண்டன் என்பவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்கள் குறித்து அவதூறாக பேசி முகநூலில் பதிவிட்டதை கண்டித்தும் அவரை உடனடியாக வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் கைது செய்ய வலியுறுத்தியும் மேல்பட்டி காவல் நிலையம் மற்றும் உமராபாத் காவல் நிலையத்தில் பேர்ணாம்பேட்டு மேற்கு ஒன்றிய செயலாளர் சரவணன் தலைமையில் புகார் மனு அளிக்கப்பட்டது. இதில் மாவட்ட துணை செயலாளர் விவேக், ஒன்றிய செயலாளர் பைரவன், கேவிக்குப்பம் மேற்கு ஒன்றிய பொருளாளர் தரணி, ஒன்றிய துணை செயலாளர் கௌதமன், ஒன்றிய துணை செயலாளர் சுகுந்தர், தொழிலாளர் விடுதலை முன்னணி ஏழுமலை, கிறிஸ்தவ பேரவை மகேந்திரன், மகளிர் அணி வயலட், கஸ்தூரி, மார்த்தாள், அருள் ஜோதி ஆகியோர் கலந்து கொண்டனர்.
விவேக், வேலூர் மேற்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய துணை செயலாளர், வேலூர் மேற்கு மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் அருமையண்ணன் மா சுதாகரன் அவர்களின் அறிவுறுத்தின்படி நமது மகத்தான மக்கள் தலைவர் எழுச்சி தமிழர் thol.thirumavalavan MP அவர்களை தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் பகுதியைச் சேர்ந்த சங்கர நாராயண என்பவரின் மகன் மணிகண்டன் என்பவர் வாட்ஸ்அப் முகநூலில் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களை அருவருப்பாகவும் ஆபாசமாகவும் கொலை மிரட்டல் விடுத்து ஒரு சமூக பதற்றத்தை உருவாக்குவது போல் பேசி பதிவிட்டுள்ளார். இதை பொது சமூகத்துக்கு எதிராகவும் அமைதியாக இருக்கிற சூழலில் சீர்குலைப்பதற்கு அவர் பேசி பதிவிட்டுள்ளார். இது வேலூர் மேற்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக மிகவும் வன்மையாக கண்டிக்கிறோம். தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களை கொச்சையாகவும் மிகுந்த கீழ்த்தரமான வார்த்தைகளை நிறுத்த வேண்டும். தலைவர் எழுச்சி தமிழருடைய மக்களின் உழைப்புக்கு, மக்களினுடைய விடுதலைக்காக பாடுபட்டுக் கொண்டிருப்பவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சி, அதன் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களும் பொது அமைதிக்கும் சட்ட ஒழுங்குக்கும் சீர்குலையாக அமைந்துள்ள இப்படிப்பட்ட மணிகண்டன் என்பவர் மீது வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் மீது உடனடியாக தமிழக அரசு சிறைப்படுத்த வேண்டும். குண்டர் தடுப்பு சட்டத்தில் அவரை சிறைப்படுத்த வேண்டும். குண்டர் தடுப்பு காவலில் அவரை சிறைப்படுத்த வேண்டும் என்று வேலூர் மேற்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் குடியாத்தம் நகர ஒன்றியம், பேரணம்பட்டு கிழக்கு ஒன்றியம் மற்றும் அங்கங்கே அந்தந்த பகுதியில் உள்ள காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளோம். அதன் அடிப்படையில் இன்று இந்த உமராபாத் பேரணம்பட்டு மேற்கு ஒன்றிய சேர்ந்த உமராபாத் பகுதியில் இந்த பகுதியில் இருக்கின்ற ஒன்றிய செயலாளர்.
தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம் அருகே உள்ள அரசூர் மோடி நகரில் இலவச வீட்டுமனை பட்டா வழங்கப்பட்டு வருகிறது. இதில் சிலர் குடியிருப்பு கட்டி வசித்து வருகின்றனர். அரசூர் பஞ்சாயத்து கிராமத்தில் உள்ள கலியன் விளை, இடைச்சி விளை, பூவென் விளை, பூச்சிக்காடு பகுதியில் உள்ள மக்களுக்கு வீட்டுமனை பட்டா வழங்காமல் வெளிநபர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து வழங்குவதாக குற்றம் சாட்டப்படுகிறது. ஏழை எளிய தலித் மக்களுக்கு அந்த பகுதியில் முக்கியத்துவம் கொடுத்து வீட்டுமனை பட்டா வழங்க வேண்டும் என்று பலமுறை புகார் கொடுத்தும் நடவடிக்கை எடுக்கப்படாததால் இன்று வருவாய்த்துறை அதிகாரிகளை கண்டித்து 100க்கும் மேற்பட்ட பெண்கள் அரசூர் பஞ்சாயத்தில் கிராம நிர்வாக அலுவலகம் முன்பு கிராம நிர்வாக அலுவலர் சத்யராஜை கண்டித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் சாத்தான்குளம் விசிக ஒன்றிய செயலாளர் ஜெயராமன், திசையன்விளை நகர செயலாளர் அகஸ்டின், இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை மாவட்ட துணை செயலாளர் அரசூர் மாரியப்பன் மற்றும் அப்பகுதி மக்கள் கலந்து கொண்டனர். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் விழுப்புரம் மைய மாவட்ட மகளிர் விடுதலை இயக்க சிறப்பு செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. இதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் விழுப்புரம் மைய மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் திலீபன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அப்போது வரும் 29ஆம் தேதி திருவண்ணாமலை மாவட்டத்தில் மகளிர் விடுதலை இயக்கம் சார்பில் நடைபெறும் கட்சியின் அங்கீகார வெற்றி விழா மாநாட்டில் விழுப்புரம் மைய மாவட்டத்திற்குட்பட்ட ஏராளமான மகளிர் கலந்து கொள்வது தொடர்பாக ஆலோசிக்கப்பட்டது. இதில் மகளிர் விடுதலை இயக்க முக்கிய நிர்வாகிகள் வழக்கறிஞர் பிருந்தா, நகர செயலாளர் ஜனதா, சிவசத்யா, அர்ச்சனா, விமலா, ரோஜா, மஞ்சுளா, திவ்யா, ரோசி, லதா, பொன்னி அம்பிகா, ஷாலினி, ஆனதி, லதா, சாந்தி, ஷீலா, சுபா, தனலட்சுமி, சீதா, ஆரோக்கியம், அனிதா, தேன்மொழி, கன்னிகா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அருகே கொசப்பாடி கிராமத்தில் ஊர் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு சொந்தமான இடத்திற்கு தனிநபருக்கு பட்டா வழங்குவதை தடுக்க கோரி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் சங்கராபுரம் வட்டாட்சியர் விஜயனிடம் கோரிக்கை மனு அளிக்கப்பட்டது. இந்நிகழ்வில் கடலூர் கள்ளக்குறிச்சி மண்டல துணை செயலாளர் பொன்னிவளவன், மாநில செயற்குழு உறுப்பினர் வழக்கறிஞர் மண் தென்னவன், சங்கராபுரம் நகர பொறுப்பாளர் கடப்பாறை கண்ணன், சங்கராபுரம் ஒன்றிய செயலாளர் சிந்தனை வளவன், ஒன்றிய துணை செயலாளர் சந்திரன், கொசப்பாடி முகாம் செயலாளர் கண்ணன், மகளிரணி மாவட்ட துணை செயலாளர் சக்தி, மகளிரணி ஒன்றிய நிர்வாகிகள் பொன்மணி, லலிதா, கொசப்பாடி முகாம் நிர்வாகிகள் குப்புசாமி, ஞானவேல், பிரபாகரன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். புரட்சியாளர் அம்பேத்கர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்கள் குறித்து அவதூறாக பேசிய திருச்செந்தூர் மணிகண்டனை வன்கொடுமை திருத்த சட்டம் மற்றும் குண்டர் தடுப்புச் சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து கைது செய்யக்கோரி தூத்துக்குடி தெற்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் திருச்செந்தூர் ஒன்றியம் சார்பில் திருச்செந்தூர் பகவத்சிங் பேருந்து நிலையம் முன்பு திருச்செந்தூர் ஒன்றிய செயலாளர் சங்கத்தமிழன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் முன்னாள் மண்டல செயலாளர் தமிழினியன், தூத்துக்குடி தென்காசி மண்டல செயலாளர் முரசு தமிழப்பன், தூத்துக்குடி தெற்கு மாவட்ட செயலாளர் டிலைட்டா, மாவட்ட துணை செயலாளர் இந்திரா, தொண்டரணி மாநில துணை செயலாளர் சுதாகர், விவசாயிகள் பாதுகாப்பு இயக்க மாநில துணை செயலாளர் தமிழ்வளவன், கருத்தியல் பரப்புரை மாநில துணை செயலாளர் தமிழ்குட்டி, திருச்செந்தூர் தொகுதி செயலாளர் வெற்றிவேந்தன், திருவைகுண்டம் தொகுதி செயலாளர் திருவள்ளுவன், உடன்குடி ஒன்றிய செயலாளர் தமிழ்வாணன், மாவட்ட செய்தி தொடர்பாளர் வடிவேல்முத்து, முற்போக்கு மாணவர் கழக மாவட்ட அமைப்பாளர் ரகுவரன், தொழிலாளர் விடுதலை முன்னணி மாவட்ட அமைப்பாளர் இளமாறன், தொழிலாளர் விடுதலை முன்னணி மாவட்ட துணை அமைப்பாளர்கள் தனுஷ்கோடி, நந்தன், திருச்செந்தூர் ஒன்றிய பொருளாளர் தோப்பூர் சரண் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.